நீங்க சொல்றது சில கருத்துக்கள் சரியாக இருந்தாலும் நாங்க இன்னும் கொஞ்சம் யோசிக்க, நாங்க முந்தி தமிழர்களும் சிங்களர்களும் ஒற்றுமையா இருப்போம்னு தானே சொல்லி நாங்க நாட்டை பிரிக்க வேணாம் சொல்லி நாங்க தானே ஓமன் சொல்லி ஒண்டா இருப்போம்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா எங்களுக்கு பிளவு வந்தது. இன்றைக்கு அடுப்பெல்லாம் மூட்டுறாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பொங்கல் பொங்க போறாங்க. பாருங்க, இந்த இடத்துல எவ்வளவு மக்கள் கூடி நிக்கிறாங்கன்னு சொல்லி. கனகாலத்துக்கு பிறகுதான் இந்த பாதை விட்டு இருக்கான். அதுக்காக பாத்தீங்கன்னா இவ்வளவு மக்கள் இந்த இடத்துல வந்து நிக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. இன்னும் வெளி மாவட்டங்கள் இருந்தெல்லாம் மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்க பாத்தீங்கன்னா குறிப்பா வசாவிளான் பகுதி, யாழ்ப்பாணம் குறிப்பா வசாவிளான் பகுதியில் நிற்கிறோம். இங்க வசாவிளான் ஸ்கூலுக்கு அருகாமையில இருந்து வசாவிளான் சந்தி வரைக்குமான பகுதியில் பாத்தீங்கன்னா ராணுவத்தின் கட்டுப்பாடு 34 வருஷம் இருந்து இன்றைக்கு விடிய காலமா 5:45 6 மணி அளவுல விடுவிச்சிருக்கிறாங்க. இங்க நிறைய மக்கள் வந்து பொங்குறதெல்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா இந்த ரோட்டில் பாத்தீங்கன்னா அச்சுவேலிக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா போகக்கூடிய மாதிரி இருக்குது. இவ்வளவு காலம் பாத்தீங்கன்னா இந்த ரோட் இதோடய பிளாக் ஆயிருந்தது. ஸ்கூலுக்கு போற மாணவர்கள் சரியா கஷ்டப்பட்டு கொண்டிருந்தாங்க. இந்த பகுதி விட்டபடியா மாணவர்கள் இந்த போக்குவரத்து எல்லாம் இலகுவாகவே இப்ப அமைஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்லலாம். வெவ்வேறு நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கு. தொடர்ந்து அந்த மக்களோட கதைச்சு என்ன நடக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ளலாம். இங்க அம்மா பாத்தீங்கன்னா சந்தோஷத்துல ஆக்களுக்கு ரிங்ஸ் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறா. என்ன ரிங்ஸ் எல்லாம் என்ன விடியே பிளான் பண்ணி கதைச்சிட்டீங்களா?
நாங்கள் இரவே கதைச்சிட்டோம். 7 மணிக்கே நாங்கள் பொங்கல் செய்கிறதுன்னு நாங்கள் எங்களுக்கு உண்மையான ஒரு ஆனந்தம். எங்களோட பிள்ளைகளுக்கு எங்களுக்கெல்லாம் இவ்வளோ காலம் நீண்ட நாள் ஆசை. அப்போ அதால் இன்றைக்கு பொங்கல் செய்யணும்னு நேற்று 7 மணிக்கே நாங்கள் செய்து ஆர வாரத்தோடு இருந்து நாங்கள் அது 5:58க்கு பாதையை திறந்தாச்சு. அதில் மக்கள் தான் சாமான கிடைச்சா இப்போ தான் சாமான வந்து எரித்தான் பொங்கலை ஆரம்பித்து மக்களை பின்னேறம் தானே ஜனங்கள் வருங்கள் ஆர்வத்தோட சமைச்சு கிமைச்சு போட்டு வருவோம். மக்களை ஊரை காணியை விட்டாச்சரி பஸ் தூர இடத்துல இருக்கிறவ பஸ் எடுத்து பிறகு நேரம் செல்லும் தானே கிளிநொச்சி வன்னி அங்கே இங்கே இருக்கணும் முல்லைத்தீவு அங்கே இருந்தெல்லாம் பெரிய நம்ம வந்து கொண்டு இருந்து நம்ம இவ்வளோ காலத்துக்கு அப்புறம் விட்டுருக்கி ஓடி போய் பார்ப்போம் மக்களை வீடுகளுக்கு.
ம்
ஆனால் வந்தால் சுடுகாடு தான்.
ம் இங்கால பாத்தீங்கன்னா இந்த பாதை இனி அடைக்கிறாங்களே நீங்கால ஃபுல்லா?
ஓ
ஓகே ஓகே. இனி உள்ளுக்கு போயிடலாம், கோயிலையும் பாக்கலாம் என்ன?
இல்லை இல்லை, கோயிலுக்கு விட கோயிலுக்கு தான் நாங்கள் பிரதானமாக எங்களோட குலதெய்வம் மானம்புரா பிள்ளையார் எங்களை உழவுணும் வந்து நாங்கள் ஒவ்வொரு காலமாக கடிதத்துக்கு மேலே கடிதம் கொடுத்து இப்போ தான் இல்லை. ஆனால் விடுவினோம் எங்களை கோயிலுக்கு விடுவினோம். ஏற்கனவே விட்டு கொண்டிருந்தவன் மாசத்துல 4 நாள் விட்டவ வெள்ளி ஒவ்வொரு வெள்ளியும் 9 மணிக்கு நாங்கள் வருவோம். வந்து வழிபாடு செய்து பொங்கி எல்லாமே தாண்டிட்டு தான் போகிறோம். நாங்கள் இப்போ முழுமையாக விட்டுருக்கிறோம் பிள்ளையார் கோயிலுக்கு எங்களை.
பிள்ளையார நீங்க போகலாம், பதிவு செய்தாக்கள் மட்டும்தான் போகலாம் ஆகும் அப்படியா?
ஓ நாங்கள் இல்லை இல்லை இப்போ எல்லாரையும் விடுவாங்க. முதல் பதிவு செய்தது ஐசி கொடுத்து இப்போ கொஞ்சம் இப்போ ஒரு கிழமைக்கு என்னடா அங்கே உள்ள களவுகள் அதுகள் போகும் தானே, ஆக்கள் இல்லாத கம்பிகள் அதில். அப்போ அதுக்கும் இப்போ இது அந்த தானே வேணும். இப்போ இந்த மக்கள் வந்து ஆமியை கேட்குறது என் வீட்டு கம்பியை காணும், என் வீட்டு சிவரை காணும். அப்போ அதுக்காண்டி இப்போ கொஞ்சம் நாளைக்கு இப்படி பதிஞ்சா தான் எங்கட சனமும் திருந்தும். இல்லைன்னா எங்கட சனம் அவுட்டு விட்ட பட்டி மாறி போய் எல்லாட்டி வேட்டி ஆட்டி கண்டு இல்லாமல் எடுத்துக்கொண்டு ஓடுங்கள் கல்ல. அதுக்காண்டி தான் அவங்களும் இப்படி பாதுகாப்பாக இருக்கிறது எங்களுக்கு நல்ல.
என்ன கோயிலம்மா?
ஓகே அம்மா.
பிள்ளையார் கோயில் என்ன பேர்?
புள்ளை மானம்புரா பிள்ளையார், வன்னிய கோயில், சிவன் கோயில், அம்மன் கோயில்.
ரைட்டா. மூணு கோயில், நாலு கோயில் இருக்கு.
ஓ 4 கோயில் 7 கோயில் இருக்குது. 4 கோயில் தான் பேரிச்சம்மன் இருக்கு அங்கால.
ஆ
இது நாங்கள் சின்னாக்கள்லானே எங்களுடைய அம்மா ஆச்சியவை தானே 7 கோயில்னு சொன்னால் எனக்கு இப்போ தெரிஞ்சது 4-5 கோயிலாம் எனக்கு தெரிஞ்சது.
சரி அம்மா, சரி அம்மா.
நாங்கள் இப்ப வந்து அச்சுவேலி சந்தியில இருந்து ஏர்போர்ட்டுக்கு போற ரோடு இது. இந்த ரோடு வந்து
இதால ஏர்போர்ட் போறது என்ன?
இதால ஏர்போர்ட் போகலாம், இதால தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை போகலாம்.
ஓகே.
இந்த ரோட்டை வந்து திறந்திருக்கிறாங்க. யாருக்குமே தெரியாது, திறந்ததுண்டே எங்களுக்கு தெரியாது. இவ்வளவு நாளும் வாராங்க போறாங்க எல்லாம் செய்யறாங்க. இன்றைக்கு காலமே 7 மணிக்கு வடமாகாணத்தினுடைய ஆளுநர் அதாவது வேதநாயகம் ஐயாவும் அதுக்கு பிறகு நிறைய அதிகாரிகள் வந்த ராணுவ தளபதிமார் வந்த போலீஸ்காரர் எல்லாம் வந்தவங்க வந்தேன்னு சொல்லி எங்கட புள்ள சொல்லித்தான் எனக்கு தெரியும். நான் வந்து பார்த்தேன், இந்த இதால போகலாம்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே, இதால அச்சுவேலி போகலாம் என்ன?
இதால நேரே அப்படியே அச்சுவேலி போகலாம். இந்த ரோட் வந்து அப்படியே பலாலிக்கு இந்த ரோட் வந்து அப்படியே யாழ்ப்பாணம் போகுது. இந்த ரோட் வந்து தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை போகுது. நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, இவ்வளவு காலமும் நடங்க முடியும் இவ்வளவு, அதாவது 34 வருடமாக பூட்டியிருந்த பாதையை இன்றைக்கு திறந்தது என்று சொன்னா இதுக்கு முன்னுக்கு ஏன் அவங்க திறக்க இல்லாம போனது? அதாவது தங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்காக, தங்களுடைய அனுமதிக்காக, தங்களுடைய ஆசைகளுக்காண்டி, தங்களுடைய தேவைகளுக்காண்டி வச்சிருந்தவங்க. இப்போ ஒரு எம்பி மாதிரி தால போகலாம், நாங்கள் போகலாம். எம்பி மாதிரி தங்களுக்கு அவசரம்னு சொன்னா ஏர்போர்ட் போகலாம், ஹாஸ்பிட்டல் போகலாம், இங்க வரையும் போகலாம். இப்ப நாங்கள் இந்த இதுல இருக்கிற சந்தில ஒரு பெரிய பாயிண்ட் ஒரு சோதனை சாவடி ஒன்று இருக்கு, அதுக்கு பக்கத்துல நாங்கள் இருக்கிற நாங்கள் அதால சுத்தி தான் வசாவிளான் சந்திக்கு நாங்க வரணும். அதால சுத்தி தான் நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு வரண்டாலும் வசாவிளான் சந்திக்கு வரணும். வசாவிளான் சந்தில இருந்தா நாங்கள் இங்க அச்சுவேலிக்கு வரண்டாலும் வரணும்.
அது பெரிய ஒரு வரவண்டு போட்டிருந்தாங்கல்ல, அது முதலே திறந்தாச்சு?
ஓ, இல்ல இல்ல, அது இப்ப இந்த தான் திறந்திருக்கிறாங்க.
அதுல இருந்தா இன்றைக்கு திறந்திருக்கு.
அதுல இருந்தா இந்த திறந்து, அதுல இருந்து இங்கேயும் வரலாம், இங்க இருந்து இங்காலையும் வரலாம்.
ஓகே.
அப்ப இப்ப என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, இவ்வளவு காலமும் யாருமே செய்யாதத ஒரு ஜனாதிபதி செய்திருக்கிறாருன்னு சொன்னா, ஏன் இவ்வளவு காலம் நீங்கள் மற்றாக்கள் இதை செய்யாம விட்ட? நீங்கள் உங்களுடைய சுகபோக வாழ்க்கைக்காண்டி உங்களுடைய தேவைகளுக்காண்டி நீங்கள் எல்லாத்தையும் செய்திருக்கிறீர்கள். சரியா? நீங்க செய்த நீங்க அதாவது இதே வருடம் 5ஆம் மாசம் 6ஆம் தேதி, 5ஆம் மாசம் 6ஆம் தேதி ரணில் விக்ரமசிங்க வந்து சொன்னா 10 நாள்ல இந்த பாதை திறக்கிறேன்னு சொல்லி இதுவரைக்கும் எத்தனையோ 10 நாள் போட்டது. இது இன்றைக்கு 11ஆம் மாசம் 1ஆம் தேதி இன்றைக்கு திறந்தது யாருக்குமே தெரியும். எத்தனையோ மக்கள் வந்து வந்து பாக்குறாங்க, தங்களோட சொந்த சொந்த இடங்களை பாக்குறாங்க. இதே அதாவது இந்த ரோட்டுக்கு இங்காலையும் போகலாம், அங்காலையும் போகலாது. இதே நாள் அதாவது 14ஆம் தேதி பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு பிறகு இந்த ரோட்டுக்கு பின்னுக்கு போட்டிருக்க வேலியெல்லாம் திறக்கப்பட மட்டும் நாங்க நம்புறோம். ஒரு நிறைவேற்று அதிகாரம் உள்ள ஜனாதிபதியாக, அதாவது பாராளுமன்றத்துல பெரும்பான்மை கிடைக்க வேணும். தனியா ஜனாதிபதியா இருந்து எதையுமே செய்ய இயலாது. தனியா ஒருத்தரா இருந்து செய்யல, 10 பேர் சேர்ந்துதான் ஒரு நிர்வாகத்தை இயக்கலாம். ஒரு வீட்டு, அதாவது தனியா நான் மட்டும் குடும்ப தலைவனா இருந்து இந்த வீட்டை நடத்தி கொள்ள இயலாது. அதைத்தான் நான் சொல்ல வரேன்னு சொன்னா, ஜனாதிபதியா தனியா இருந்தோன்னு செய்ய 3 அமைச்சர் மாற வச்சு இவ்வளவு செய்திருக்கிறாங்கன்னு சொன்னா 125 அமைச்சர் மாற ஒரு ஒரு பாராளுமன்ற ஆசனத்தை வச்சு இவ்வளோத்தையும் செய்யலாம். சரியா? நான் அரசியல் கதைக்க வரையில.
நீங்க சொல்றது சில கருத்துக்கள் சரியாக இருந்தாலும் நாங்க இன்னும் கொஞ்சம் யோசிக்க, நாங்க முந்தி தமிழர்களும் சிங்களர்களும் ஒற்றுமையா இருப்போம் தானே சொல்லி நாங்க நாட்டை பிரிக்க வேணாம் சொல்லி நாங்க தானே ஓமன் சொல்லி ஒண்டா இருப்போம்னு சொல்லி முடிவெடுத்தாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்களா எங்களுக்கு பிளவு வந்தது. இப்படியான பிரச்சனை வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்குமா இனிமே?
இனிமேல் இப்படியான பிளவுகள் வாரதுக்கு எந்த சந்தர்ப்பமும் இல்லை. ஏன்னா எல்லாரும் பிளவுபட்டு போயிட்டு இனி எங்க வந்து தாங்கள் சேர்றதுக்கு தான் பாக்கணும். நீ என்னோட வாரியா?
இப்ப அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்ட ஆட்சி செய்துட்டு அவர் போயிட்டு வேறு யாருக்கள் வந்துட்டாங்கன்னு வைங்க, திருப்பி தமிழர் சிங்கள பிரச்சனை திருப்பியும் தலை தூக்குமான்னு சொல்லி நினைக்கிறீங்களா?
இனி ஒரு காலத்துல தமிழர் சிங்களவர் என்ற ஒரு பாகுபாடும் வரப்போறதும் இல்ல, தமிழர் சிங்களவர் என்று சொல்ற வித்தியாசம் வரப்போறதும் இல்ல. மூவின மக்களும், அதாவது கோட்டபாய ராஜபக்ச சொன்னார் என்னன்னு சொன்னா, தான் சிங்கள மக்களுக்கு மட்டும்தான் தான் ஜனாதிபதி என்று சொல்லி. அனுரகுமார திசாநாயக்கனுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தில் அப்படியான ஒரு கருத்தும் இல்லை. தான் மூவின மக்களுக்கும், அதாவது நாலின பரங்கியரையும் சேர்த்து நாலின மக்களுக்கும் தான் ஒரு நல்ல தலைவனாக இருப்பேன் என்று சொல்லி வந்தார். அதே மாதிரி சொன்ன மாதிரி யாழ்ப்பாணத்துல எதிர்பார்த்து கொண்டிருந்த விடயம் இந்த பலாலி விமான நிலையத்துக்கு போகப்படுற இந்த பாதையை திறக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்த நாங்கள் இவர் செய்வாரான்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. ஆனா செய்திருக்கிறார். இவருக்கு உரிய பலன், இவர் செய்ததுக்குரிய பலனை அவருக்கு 14ஆம் தேதி அவர் அனுபவிப்பார், அடைவார் என்றதான் எங்களுடைய கருத்து.
ஓகே, ஓகே, நன்றி.
ஓகே, நன்றி.
ஓகே.
34 வருடம், நான் எனக்கு வந்து 40 வயசு, நான் 34 வருடத்துக்கு
பாருங்க, இந்த இடத்துல பொங்க போறாங்க.
5 வருஷம்
அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது.
முதல் நாங்கள் இங்கதான் இருக்கிறோம்.
பாருங்க.
இதே வருடம், இதே வருடம்.
பிரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்த்தியம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபவ சாந்தே. கொண்டா பிள்ளையார கும்பிட்டுருக்கு. வணக்கம் செய்து.
எரிய விடுறாரு இல்லையா? எரிய விடுறாரு இல்லையா?
கூட்டி விடுங்க.
உங்களோட கதை ஸ்டார்ட்ல விளைஞ்சு போச்சு.
சொல்லு, சொல்லு, பிள்ளையார். ஏய், நான் வந்துட்டேன், பிள்ளையார் வந்துட்டேன்.
வீடி பத்தையில அப்புறம் உடக்கிறது அவருக்கு தெரியும். வீடி பத்தையில அப்புறம் உடக்கிறது.
இன்றைக்கு அடுப்பெல்லாம் மூட்டுறாங்க. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பொங்கல் பொங்க போறாங்க. பாருங்க, இந்த இடத்துல எவ்வளவு மக்கள் கூடி நிக்கிறாங்கன்னு சொல்லி. கனகாலத்துக்கு பிறகுதான் இந்த பாதை விட்டு இருக்காம். அதுக்காக பாத்தீங்கன்னா எவ்வளவு மக்கள் இந்த இடத்துல வந்து நிக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்க. இன்னும் வெளி மாவட்டங்கள் இருந்தெல்லாம் ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஒரு வைரவ கோயில் இருக்குது. எவ்வளவு பாழடைஞ்சு போயிருக்கு. அப்படி இருந்தும் பாத்தீங்கன்னா இந்த பட்டுகள் எல்லாமே போட்டுருக்காங்க. பார்க்கும்போது தெரியும். கைஸ், கடைசியா பொங்குறதை நாங்க வீடியோ எடுப்போம்னு சொல்லி வெயிட் பண்ணி கொண்டு வந்தாங்க. ஆனா போலீஸ் பாத்தீங்கன்னா எலெக்ஷன் டைம்ன்றதால அதெல்லாம் வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதில் பாத்தீங்கன்னா இடையிலேயே இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு சொல்லி நம்புறேன். யாருக்காச்சும் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மற்றவங்க லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிவிடுங்க.